வணக்கம் நண்பர்களே. சித்தர்கள் ஜீவ சமாதியில் இந்த 18 சித்தர்கள் வரலாற்று நூலில் முதலில் வரும் குரு தட்சிணாமூர்த்தி, சுப்பிரமணிய சித்தர், நந்தி தேவர் ஆகிய மூவரும் சித்தர் பரம்பரையை சேர்ந்தவர்களே அல்ல. சித்தர் பரம்பரையை தோன்றியதற்கே மூல காரணமானவர்கள். குரு தட்சிணாமூர்த்தி இவர் ஆதியும் அந்தமும் அருவமும் உருவமும் அருவுருவமும் அல்லாத ஞானமயமான மூல பரம்பொருளின் வெளிப்பாடே ஆவார். இவர் குரு தட்சிணாமூர்த்தி வடிவத்தில் முதல் ஞானாசிரியராக வெளிப்பட்டு சனாகதி முனிவர்கள் நால்வருக்கும் கல்லாலா மரத்தடியில் மோன நிலையில் இருந்து சூன்யமயமான சுத்த பரஞானத்தை சொல்லாமல் சொல்லி புரிய வைத்ததே பிரபஞ்சத்தின் முதல் உபதேசமாகும். இவர் சித்தர் பரம்பரையை தோன்றுவதற்கே முதல் வித்திட்டவர் ஆவார். சுப்பிரமணியர் சிவனாரின் தவஞான நிலையில் ஆக்ஞ பீடமான அவருடைய நெற்றிக் கண்ணிலிருந்து 6 தீ பொறிகளாக வெளிப்பட்ட ஞான ஒளி விளக்கே சுப்பிரமணிய சித்து. பஞ்சமுக சிவத்தின் ஆக்னி மையத்திலிருந்து பிரபஞ்ச ஆற்றலின் உன்னத நிலையான ஆறுமுக சிவமாக இந்த சித்து வெளிப்பட்டது. இந்த சித்து மனித இதயமான அகத்திற்கு உணர்த்திய உன்னத ஞானமே சுப்பிரமணிய ஞானம். ஒரு உண்மை குருமுகமாக இந்த ஞானத்தை பெறுபவர்கள் யாவருமே அகத்தியர்கள்தான். அகத்தியர் என்ற சொல் ஒரு காரண பெயர். அதை அகம் பிளஸ் தீ பிளஸ் அர் என பிரித்தால் அது ஞான தீயையே இதயமாக கொண்டவர் என்றே பொருள்படும். இந்த அகத்தீயை தன்மயமாக கொண்டவர் சுப்பிரமணியர். இந்த காரண பெயர் சு பிளஸ் பிரம்மம் பிளஸ் மணி பிளஸ் அர் என பிரிந்து தூய பரவெளி முழுவதும் ஊடுருவி நிறைந்துள்ள இரத்தனமயமான ஞான பேரொளியாக உள்ளவர் என்றும் பொருள்படும். இவரது அகத்தீயை முழுவதுமாக உள்வாங்கி எங்கும் பிரதிபலித்து வரும் பண்பின் உருவ வெளிப்பாடே அகத்தியர். இங்கு அகத்தியம் என்பது ஒவ்வொரு மனிதனின் உண்மையான ஆன்ம தரிசனமே ஆகும். இந்த ஆன்ம தரிசனத்தை முழுமையாக பெற்றே ஒரு ஆன்மா வானவெளியில் நம் சூரியனை விட பல மடங்கு அதிக ஒளியுள்ள ஒரு மகா நட்சத்திரமாக ஒளி வீசி கொண்டிருக்கிறது. அதுவே அகத்தியர் எனும் மாமுனிவர். சுப்பிரமணிய ஞானத்தை முழுமையாக தெரிந்து கொள்ள உதவியாக இருப்பதே புராண அடிப்படையில் வந்த உண்மையான அகத்தியர் வரலாறு என கொள்ளலாம். அகத்தியர் வரலாறு. திருவாதிரை நட்சத்திர நாயகனான திருக்கயிலாயபதி பூமியை சமன்படுத்துவதற்காக பூமியின் தென்முனைக்கு அகத்தியரை அனுப்பி வைத்தார் என்பது புராண கதை. உண்மையில் சிவபரம்பொருள் பூமிக்கே வடக்கு துவாதச பால்வெளி மண்டலத்திற்கு அப்பால் வெகு தொலைவில் துருவ நட்சத்திரமாய் இருந்து பூமியில் வாழும் மக்களுக்கு திசைகளை உணர்த்தி வழிகாட்டி வருகிறது. துருவ நட்சத்திரம் உள்ள வடக்கு திசையை துல்லியமாக அறிந்துணர பல புலகர், கீரது, அத்திரி, புலத்தியர், அங்கீரசர், வசிஷ்டர், மரிசி ஆகிய சப்த ரிஷிகளும் உலக மக்கள் எளிதில் பார்க்கும் வண்ணம் சப்தரிஷி மண்டலமாக அமைந்திருந்து பூமியின் வடபாகத்தை சிவபரும் பொருளான துருவ நட்சத்திரம் உள்ள திசையை துல்லியமாக காண்பித்து வருகிறார்கள். துருவ நட்சத்திரம் பூமிக்கு பாதுகாப்பாக அகத்தியரும் கைலாயபதியின் விருப்பத்திற்கிணங்க பூமிக்கு தெற்கே வெகு தொலைவில் நாம் வாழும் பால்வழி நட்சத்திர மண்டலத்திலேயே மிக அதிக ஒளிமிக்க நட்சத்திரமாக இருந்து பூமியின் சமன்பாட்டை பாதுகாத்து வருகிறார். அவர் உள்ள இடம் அண்டார்டிகா கண்டத்தை உள்ளடக்கிய பூமிக்கு தெற்கே வெகு தொலைவில் ஆர்கோ கப்பல் என்ற ஒரு மிகப்பெரிய நட்சத்திர தொகுதி உள்ளது. அந்த கப்பலில் 4 தளங்கள் உள்ளன. நான்காவதான அடித்தளத்தில் ஆல்பா அர்கஸ் என்ற நட்சத்திரம் உள்ளது. அதுவே அகத்தியர் நட்சத்திரம். இந்த அகத்தியர் அண்ட வெளியில் உள்ள அனைத்து நட்சத்திர மண்டலங்களிலும் கேலக்சி இரண்டாவது பேரொளிமிக்க நட்சத்திரமாக திகழ்கிறார். ஆல்பா ஆர்க்ஸ் என்ற கிரேக்க மொழி சொல்லையும் அகத்தியர் என்ற தமிழ்ச் சொல்லையும் கூர்ந்து கவனித்து பார்த்தால் சொல் அமைப்பிலும் பொருள் நுட்பத்திலும் இந்த இரண்டு சொற்களும் பெரிதும் ஒத்திருப்பதை காணலாம். ஏ கா ஆல்பா மனம், அகமனம். நந்தி தேவர். சிவன் கோவில்களிலெல்லாம் சிவலிங்கத்திற்கு நேர் எதிரில் லிங்கத்திற்கு சம உயரத்தில் லிங்கத்தையே பார்த்த வண்ணம் நந்திதேவர் அமர்ந்திருப்பதை காணலாம். நந்தியின் அனுமதி பெற்றுத்தான் சிவதரிசனம் செய்ய வேண்டும் என்பதும், நந்திக்கும் சிவலிங்கத்திற்கும் இடையே நந்திதேவரை மறைத்து நின்று சுவாமி தரிசனம் செய்யக்கூடாது என்பதும் சைவ சமய மரபு. காரணம், நந்தி சிவத்திடமிருந்து பிரிக்க முடியாத ஒரு அங்கம் என்பதே. உடல் கூற்று அடிப்படையிலேயே சிதம்பரம் முதலான பழங்கால சிவாலயங்கள் யாவும் எழுப்பப்பட்டுள்ளன. சித்தர்கள் நெறிப்படி நந்திக்கும் சிவத்திற்கும் இடையே இடைவிடாது வாசி ஓட்டம், உள் சுவாசம் வெளி சுவாசம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சுவாச ஓட்டத்தில் நந்தியம் பெருமான் ஆக்ஞையோடு நைந்த நாசி துவாரங்களாகவும் சிவபரம்பொருள் சகஸ்ர தலமாகவும் உள்ளன. சிவமும் நந்தியும் பிரிக்க முடியாத ஒன்று. குரு தட்சிணாமூர்த்தியிடம் ஞானம் பெற்ற எண்மரில் ஒருவரான திருமூலர் இறைவனை நந்தியாகவே கொண்டுள்ளது சிவமும் நந்தியும் வேறு வேறு அல்ல என்பதை உறுதி செய்கிறது. இவற்றையெல்லாம் சேர்த்து எண்ணி பார்த்தால் சிவன், நந்தி, முருகன் ஆகிய மூவரும் மூல பரம்பொருளின் புற வடிவங்கள் தான் என்பது எளிதில் விளங்கும்.
சிவத்துடன் கலந்தோ இருந்த அந்தந்த கோவில்களில் மூலவராக இருந்து அருளாட்சி செய்து வருகின்றனர். சில சித்தர்கள் தனித்தனியே சமாதி கோவில்களும் கொண்டுள்ளனர். இக்கோவில்களில் ஏதேனும் ஒரு கோவிலுக்கு அருகில் வாழ்ந்து வரும் மக்கள் அக்கோவிலில் எழுந்தருளியுள்ள சிவனையோ முருகனையோ அம்பாளையோ அல்லது அங்கு சமாதி அடைந்துள்ள சித்தரையோ உண்மையான பக்தியுடன் அந்த கோவில் வளாகத்தில் உட்கார்ந்து தினமும் அரை மணி நேரம் கண்மூடி தியானம் செய்து வந்தால் காலப்போக்கில் அங்கு அருளாட்சி செய்து வரும் சித்தர் பரம்பொருளின் திருவருள் துணை கொண்டு அந்த பக்தர்களுக்கு அமைதியான வாழ்வை அளிப்பதுடன் மரணமில்லா பெருவாழ்வை பெறுவதற்கான தவ நெறியையும் தொட்டுக்காட்டி அருள்வார். நன்றிகள்.